ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து மில்க் டோவி. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரியுமா சகியே சகியே, காதல் நரம்பு எந்த பக்கம்?
தேவையான பொருட்களை பார்ப்போம். டின்பால் வந்து நான் இருநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். சீனி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் வந்து நான் வறுத்து மிக்சியில் பொடியாக அடித்து வச்சிருக்கிறேன். மற்ற பட்டர் வந்து நான் ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் மில்க் டோவியை செய்வோம். இல்லை நான் ஒரு இந்த ரேயில் வந்து நான் ஆயில் பேப்பர் போட்டிருக்கிறேன். அதில் வந்து நான் பட்டர் வந்து கொஞ்சம் பூசி விட போகிறேன். அந்த இப்போ இந்த ஒட்டாமல் வாரதுக்காக வடிவாக பூசி எடுப்போம். நீங்கள் இதை நீங்கள் ஆயில் பேப்பர் போடாமலுக்கு தட்டில் கூடி பூசலாம். இது ஆயில் பேப்பர் போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒட்டாமலுக்கு வரும். அதில் வந்து ஒரு பாத்திரத்தை வைக்கிறேன். அதில் வந்து நான் டின்பாலை முதல்ல விடுவேன். இந்த பேணியிலையும் இருந்தபடியாக நான் கொஞ்சம் காப்பு அணிக்கு தண்ணியை பண்ணிவிட்டு அதையும் விடுறேன். நீங்கள் தண்ணி விடணுமெண்டு இல்லை, இந்த சீனி கரையிறதுக்காகத்தான் நான் இந்த தண்ணியை விடுறேன். இப்போ வந்து நாங்கள் கிண்டி கொண்டிருப்போம். இதை நீங்கள் கிண்டாமல் விட்டீங்கன்னு சொன்னால் டக்குண்டு அடி பிடிச்சி போடும். நீங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து நான் கிண்டி ரெண்டு நிமிஷம் அதில் நான் இந்த பட்டரை சேர்க்கிறேன். அதையும் போட்டு ஒருக்கா கிண்டி கொள்ளுங்க. இப்போ வந்து பட்டர் கரைஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் ஏழு நிமிஷமாக கிண்டி கொண்டிருந்தேன். நான் அதில் வந்து இப்போ சீனியையும் சேர்க்கிறேன். அதையும் வடிவாக நாங்கள் கிண்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நான் பன்னெண்டு நிமிஷமாக கிண்டி கொண்டிருக்கிறேன். இனிமேல் இதோட வந்து நான் ஏலக்காய் தூளையும் போடுறேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டால் காணும் ஏலக்காய் தூள். இதை வந்து நீங்கள் கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இப்போ வந்து நான் பதினெட்டு நிமிஷமாக இதை கிண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் கிண்ட இருக்குது. இப்படி நீங்கள் தட்டை பாத்திரமாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக கிண்டி முடிப்பீங்க. மற்றது குண்டால் மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது கிண்ட கஷ்டப்படுவீங்க. நீங்கள் பாத்திரம் வைக்கக்குள்ள நீங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ வந்து நான் இதை இருபது நிமிஷமாக கிண்டி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து இது எனக்கு ஒரு முக்கால் பதம் அளவில் வந்துட்டுது. இந்த கரியலில் இருக்கிறது எல்லாத்தையும் வடிவாக வலிச்சு வலிச்சு நீங்கள் கிண்டி கொள்ளணும். நீங்கள் இந்த பதத்தில் வச்சு கஜுவல் பிளம்ஸ் எதுவும் போடணும்னு உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் போட இல்லை. ஓகே, இங்கே பாருங்க, எனக்கு பதம் ஆயிட்டுது. இதுதான் நான் தட்டில் ஊற்றுற பதம். எனக்கு இப்போ சரியாக முப்பது நிமிஷம் நான் இப்போ ரக்கி கொள்ள போகிறேன். பதம் பார்க்க தெரியலையேன்னு சொன்னால் நீங்கள் இந்த இது வந்து இப்படி விட்டு விட்டு விழுந்து கொண்டு இருந்தால் சரி, ஓகே, பதம் ஆயிட்டுது. இப்போ வந்து பட்டர் பூசின ரேயில் நான் இப்போ ஊற்றி இதை சமப்படுத்துகிறேன். இப்போ நீங்கள் இந்த சமப்படுத்துறதுக்கு வந்து நீங்கள் இப்படியான ஒரு இது வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் சமப்படுத்த நல்ல சுகமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ரேயில் வந்து அரைவாசிக்கு தான் வந்திருக்குது. இப்போ வந்து நான் இந்த சூட்டோடையே வெட்டி வெட்டி விட போகிறேன். இப்போ வந்து நீங்கள் வெட்ட கஷ்டப்படுவீங்க. இப்போ நான் இதை அரை மணி நேரம் இப்படியே வைக்க போகிறேன். இறுகினதுக்கு பிறகு நாங்கள் எடுப்போம். ஓகே, இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டுது. வாங்க பார்ப்போம். ஓகே, என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க. நல்ல இதாக வந்திருக்கு, உடையாம பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குன்னு, நல்ல இதாக வந்திருக்கு. பாருங்க, உண்டை முறிச்சு பார்ப்போம். இது பாருங்க, நைஸாக முறிபடுது. சும்மா வாயில் போட்ட உடனே கரைஞ்சி கொண்டு போகும். இதெல்லாம் நீங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா என்றால் அதை விரும்பி நல்லா சாப்பிடுவீனாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.